அப்படின்னு ரெண்டு பேரும் பேசணுங்க. பேசும்போது என்ன சொல்லுச்சுங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. சரி கல்யாணமானா பரவாயில்ல, எங்கூட வந்து இருந்துக்குவியா, நான் கல்யாணம் முடிச்சுட்டு போனேன்னா நீ எங்கூட கம்முன்னு இருந்துக்குவியா? சார் என்ன சொல்லுதுங்க, சத்தியமாக நான் சா வரல உங்க கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க. ரெண்டாவது ஒரு 3 நாளிலேயே வந்து மொதல் வீட்டுக்காரர் கூப்பிட்ற அப்படிங்க எனக்கு ஃபோனில். என்ன சொல்கிற அப்படிங்க, எனக்கு 2 லட்சம் ரூபா பணம் வேணும், எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் என்ன சொன்னேன், நான் நீ கையெழுத்து போட்டு கொடுக்கலைங்கிற, நான் 3 நாள் தான் ஆச்சு, நான் செலவு கல்யாண செலவு இவ்வளோ போட்டிருக்கிறேன், எனக்கு இன்னும் நான் யாருமே அறிமுகம் இல்லை, வேணா வந்து நீயும் எனக்கு தெரியாது, அடையாளம் தெரியாது, நீ ஃபோனில் தான் மிரட்டுற, வா நான் வந்து வர அந்த ப்ரோக்கரையும் கூட்டி வர்றேன், நீ வந்து உன் மனைவி வேணும்னா கூட்டி போயிரு, வந்து எனக்கு பணம் வேணும், 2 லட்சம் வேணும், 3 லட்சம் வேணும்னு என்கிட்டலாம் நச்சக்கூடாது, நான் இதுக்கே நான் கூலி வேலை செஞ்சு நான் வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
உங்களை கூப்பிட்டாரா?
ஆமாங்க, எனக்கு ஆமாங்க இந்த பொண்ணு நம்பர் கொடுத்துருக்குதுங்க, இல்லைன்னா என் நம்பர் எப்படிங்க அந்த பையனுக்கு தெரியுங்க.
உங்களை கூப்பிட்டு காசு கேட்குறாரு.
அப்புறம் ரெண்டாவது இப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் என்னங்கிற அப்படியே எனக்கு வந்து நானாக கூப்பிடல உனக்கு, அந்த பொண்ணு தான் என்னை கூப்பிட்டு இப்படி கேட்க சொன்ன அப்படியே அப்படின்னு சொல்லாங்க.
விவாகரத்து ஆகலை.
கையெழுத்து எதுவுமே வாங்கலைங்க அந்த பையன்கிட்ட.
நீங்கள் வாங்காமல் எது கல்யாணம் பண்ணீங்க?
அது எந்த பிரச்சனைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படிங்க இந்த பொண்ணு.
அப்படியெல்லாம் பண்ணலாமா? தப்பு இல்லை.
தப்பு தான் சார். நான் மேடம் எனக்கும் வந்து தெரிலைங்க, நானும் வந்து அப்பா அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனுங்க 1.5 வருஷமாக.
பசங்க இருக்கா?
அந்த பொண்ணுக்கு முதல்ல கல்யாணம் முடிச்சு ஒரு பொண்ணு இருக்குங்களாமா.
அந்த பொண்ணு எங்கே இருக்கு?
அசோக் குமார் கிட்ட இருக்குங்களாமா.
உங்கள் பேர்?
என் பேர் பழனிசாமிங்க.
பழனிசாமி. அந்த பொண்ணு பேர்?
செல்விங்க.
செல்வி அசோக்குமார்.
ஆமாங்க.
இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் வந்து என் கூட வாழணும், வந்து பிரிஞ்சு போயிட்டா அப்படிங்க.
ம்.
கூப்பிட்டு பார்த்தனுங்க.
ம். எப்படி பிரிஞ்சு போனாங்க?
நான் இப்படிக்க சொல்லாமே போயிட்டாங்க. உள்ளாட்சி தேர்தலப்போ வந்துங்க ஓட்டு போடுறோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
வேண்டாம், பொங்கல்னு ஒரு 10 நாள் இருக்குது, பொங்கலுக்கு போயிட்டு ஒரு 4 நாளைக்கு இருந்துட்டு வரலாம், இப்போ தானே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தானே போயிட்டு வந்த ஊருக்கு, அதுக்குள்ளே இந்த ஒரு ஓட்டுக்கு வயர் நீ போகாட்டி என்ன, இங்கேருந்து 100 கிலோமீட்டர் போகாட்டி என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இருந்தும் உன்னை கொண்டு விட்டுட்டு நான் 2 நாள் நோம்பு பார்த்துட்டு நான் வந்து இங்கே இருக்கிற வேலையை செய்கிறேன், நீ இருந்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
வந்து பார்த்தா வீட்டில் இல்லைங்க, வீடெல்லாம் திறந்துருந்து. சரி எங்கே அந்த பக்கம் தான் போயிருப்பா அப்படியே அப்படின்ட்டு 1 மணி நேரம் நானும் விட்டுட்டேங்க, காணோம். அப்புறம் இப்போ 2 செல்லை போய் பார்த்தோன்னா 2 செல்லையுமே எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படி. அப்புறம் 2-3 மணி நேரத்துக்கு அப்புறம் செல்லு அவங்களே கூப்பிட்டா அப்படிங்க அண்ணன் செல்லுக்கு, அந்த மாதிரி வந்துட்டேன், எது எது இருந்தாலும் தேவையில்லாமே பேசுகிறேன் அப்படிங்க. நீ அங்கே இருக்கிற நான் இங்கே இருக்கிறேன், வந்துட்டு வந்தோம்னா இங்கே எல்லாம் எருமாடெல்லாம் கட்டி கிடக்கு, நீ வர்றோம்னு சொன்னேன்னா நான் ஒரு 4 பேர்த்துக்கு கூட்டி வர்றேன், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் கூட்டி வர்றேன், பெரிய மனுஷனை கூட்டி வர்றேன், பேசி தீர்த்துக்கிட்டு நீ என் கூட வந்து வாழு அப்படின்னு. நீ இல்லை இங்கெல்லாம் யாரும் வரக்கூடாது. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தனுங்க, ஒன்றும் முடியல. கூப்பிட்டா தேவையில்லாமல் பேசுகிற அப்படி, நீ யார், எந்த புருஷன் அப்படி திருப்பி ஃபோன் பண்ண நீ எந்த புருஷன் அப்படின்னு கேட்குற அப்படிங்க.
இந்த பொண்ணு வந்திருக்காளா?